அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம் பெருக்கல் முறையில் 150 பெருக்கல் 976 இதை கால்குலேட் பண்ணோம்னா 146 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 484. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 596 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 699 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 699 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 416 604. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 416 நோட் பண்ணிக்கிறோம். 416. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர். அடுத்த வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 140. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 140 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 834 40. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 834 நோட் பண்ணிக்கிறோம். 834. அடுத்து பார்த்தோம்னா 529 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 529 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 315 284. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 315 நோட் பண்ணிக்கிறோம். 315. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 171. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 171 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 171 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 101 916. இதில் பார்த்தோம்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 101 நோட் பண்ணிக்கிறோம். 101. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பரும் ஜீரோவும், அதாவது 100. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலியும், ஜீரோ பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 100 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 100 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 596 00. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 596 நோட் பண்ணிக்கிறோம். 596. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 785. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 785 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 785 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 467 860. இதில் முதல்ல மூணு நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 861. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 861 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா நான் 513 156. இதில் முதல்ல நம்பர் 513 நோட் பண்ணிக்கிறோம். 513. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 925. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. 925 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 925 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 551 300. இதில் முதல் கிரம நம்பர் 551 நோட் பண்ணிக்கிறோம்.
551. அடுத்து பார்த்தோம்னா 092 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 092 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 548 32. இதில் முதல் குரூப் நம்பர் 548 நோட் பண்ணிக்கிறோம். 548. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 080. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 080 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 080 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 476 80. இதில் முதல் குரூப் நம்பர் 476 நோட் பண்ணிக்கிறோம். 476. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 870. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 870 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 870 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 518 520. இதில் முதல் குரூப் நம்பர் 580 518 நோட் பண்ணிக்கிறோம். 518. அடுத்து பார்த்தோம்னா 764 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 764 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 455 344. இதில் முதல் கிரம நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 795. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 795 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 795 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 473 820. இதில் பார்த்தோம்னா முதல் கிரம நம்பர் 473 நோட் பண்ணிக்கிறோம். 473. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பார்த்தோம்னா 834. இதில் மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான வினிங் வந்திருக்கு பிசி போர்டில். 834 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 497 064. இதில் முதல் குரூப் நம்பர் 497 நோட் பண்ணிக்கிறோம். 497. அடுத்து பார்த்தோம்னா 330 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 330 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 196 680. இதில் முதல் குரூப் நம்பர் 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. அடுத்து பார்த்தோம்னா 702 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 702 பெருக்கல் 596 கால்குலேட் பண்ணோம்னா 418 392. இதில் முதல் கிரவுண்ட் நம்பர் 418 நோட் பண்ணிக்கிறோம். 418. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 710. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு, பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 710 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 710 பெருக்கல் 596 இதை கால்குலேட் பண்ணோம்னா 423 160. இதில் முதல் கிரவுண்ட் நம்பர் 423 நோட் பண்ணிக்கிறோம். 423. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 237. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் மூணாம் நம்பர் பி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 237 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணோம்னா 141 252. இதில் முதல்ல மூணு நம்பர் 141 நோட் பண்ணிக்கிறோம். 141. அடுத்து பார்த்தோம்னா 765 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 765 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணோம்னா 455 940. இதில் முதல் மூணு நம்பர் 455 நோட் பண்ணிக்கிறோம். 455. அடுத்து பார்த்தோம்னா 006 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 006 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணோம்னா 357 6. இதில் முதல்ல மூணு நம்பர் 357 நோட் பண்ணிக்கிறோம். அதாவது 357. இதில் பார்த்தோம்னா அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது 150. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா 150 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணோம்னா 894 00. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. இதில் பார்த்தோம்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது எட்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 484. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்னா 484 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 596. இதை கால்குலேட் பண்ணோம்னா 288 464. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 288 நோட் பண்ணிக்கிறோம். 288. இதிலிருந்து கன்ஃபார்மாக நீங்கள் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.